Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மார்ச் 28 டெல்லி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை 782 முன்னாள் ஐசிசி ஊழியர்கள் சார்பாக ஒரு குழு வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த குழு சந்தித்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த தவறான மத்திய அரசோட இந்த பொருளாதார கொள்கையால் அவங்க பாதிக்கக்கூடிய விஷயம், அதாவது இந்த வங்கி ஊழியர்கள் பாதிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. என்ன பாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக காலி பணியிடங்களை நிரப்பாமல் இருக்கிறது, தற்காலிக ஊழியர்களை பணியமர்த்துவது அப்படிங்கிற நடவடிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த பிஜேபி கும்பல் கையாளக்கூடிய இந்த பொருளாதார கொள்கை என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு தனியார்மய கொள்கையா இருக்கு. இந்த தனியார்மய கொள்கை என்ன எதுக்கு வழிவகுக்குது அப்படி என்றால், மொத்த பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியார்கிட்ட தாரை வார்ப்பது, மொத்த பொதுத்துறை நிறுவனம் தனியார்கிட்ட தாரை வார்ப்பது, பெரும் பெரும் முதலாளிகளுக்கு படையலிடுவது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையாக தான் இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ இந்த நடவடிக்கையினால இந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாத்தையும் சீரழிக்கும் வேலைகளில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ அதுல இருந்து இது போன்ற ஊழியர்கள் பல்வேறு நாடு முழுவதும் பல்வேறுபட்ட ஊழியர்கள் பணியாளர்கள் வந்து தங்களுடைய பணிகளில் வந்து பல்வேறு இன்னல்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. கார்ப்பரேட் மயமாக்கத்துல என்னன்னா, தொடர்ச்சியாக வந்து நிரந்தர பணியாளர்களே இங்கே எடுக்கிறது இல்லை, எல்லாமே கான்ட்ராக்ட் பேஸ், எல்லாருமே தற்காலிக பணியாளர்கள் எடுக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த வங்கி துறையில் வேலை செய்யக்கூடிய குறிப்பா இந்த வங்கி ஊழியர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து நேற்று போய் ராகுல் காந்தி அவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. அப்போ இந்த வங்கி துறையில் இருக்கக்கூடிய இந்த ஊழியர்கள் இதனால என்ன ஆகிறாங்கன்னா, பல மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, வேலையில வந்து ரொம்ப ப்ரெஷர் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இதனால இதை வந்து கேள்வி எழுப்பக்கூடிய ஊழியர்களையும் வந்து கட்டாய பணியிட மாற்றம் பண்றது, அந்த மாதிரி வந்து பல்வேறு அடக்குமுறைகளை வந்து அவங்க மேல செலுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த மாதிரி கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இதனோட தொடர்ச்சியா இதனோட முன்கூட்டிய நடவடிக்கை என்னன்னா, கடந்த மார்ச் 24, 25 அன்று அனைத்து வங்கி ஊழியர்கள் தொழிற்சங்கம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்து 8 லட்சம் பேர் வந்து கலந்துருக்காங்க. இந்த 8 லட்சம் பேர் கலந்து கொண்ட இந்த போராட்டத்துல ஒரு 12 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க. என்ன தீர்மானங்கள் பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தற்காலிக ஊழியர்கள் எடுப்பதை வந்து நிறுத்த வேண்டும் எப்படின்னு வந்து, அதுக்கப்புறம் வந்து வாரத்தில் 5 நாட்கள் வேலை முறையை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. இதை நிறைவேற்றி வந்து தங்களோட போராட்டம் வந்து முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ இதன் அடிப்படையில் இது இந்த வங்கித்துறை மட்டும் இல்லாமல் ரயில்வே துறை, மற்ற பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்துமே, ரயில்வே துறை, அப்புறம் பள்ளி கல்வித்துறை, போக்குவரத்து துறை, இது எல்லாமே தனியார் மயமாக்கல் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையில தீவிரமா இந்த பிஜேபி கும்பல், இந்த கார்ப்பரேட் கும்பல் இறங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ இதனோட கடந்த 10 ஆண்டுகளாக இந்த வங்கித்துறை மட்டுமே திட்டமிட்டு எந்த ஒரு நிரந்தர பணியாளர்களும் எடுக்கலை அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். நிறைய வந்து தற்காலிக பணியாளர்களை பணியமர்த்துறது அப்படிங்கிற பல்வேறு நடவடிக்கையினால இந்த வங்கி ஊழியர்கள் அனைவரும் வந்து மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறதா வந்து திரு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை சந்திச்சு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை ஆதரிச்சு நேற்றைய தினம் வந்து தன்னுடைய எக்தளத்தில் வந்து அவர் பதிவிட்டிருக்காரு. என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியா இது போன்ற உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி முன்னிக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ இந்த கடந்த இந்த 10 ஆண்டு காலமாக இந்த கார்பரேட் கும்பல் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு ஒட்டுமொத்த நாட்டையே தனியார் மயமாக்குதல், ஒட்டுமொத்த எல்லா துறைகளையும் தனியாருக்கு தாரை வார்ப்பது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையில மிக தீவிரமா இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த 24, 25ஆம் தேதி மார்ச் 24, 25 அந்த போராட்டம் வந்து தெரிவிச்சிருக்கு. இந்த போராட்டம் மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், இப்படி பல துறையிலிருந்து அரசு துறையினரே போராட்ட களத்தில் இறங்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு வந்து இருக்கு. ஏன்னா அப்படியேப்பட்ட ஒரு நெருக்கடிகளை வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில வந்து இந்தியாவோட பொருளாதாரம் சிக்கியிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ தொடர்ச்சியா இது போன்ற நடவடிக்கை நம்ம வந்து களத்துல நின்று வீழ்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிறதா நம்ம வந்து ரொம்ப குறிப்பா வந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. தொடர்ச்சியாக இது போன்று பல்வேறு அரசியல் நிகழ்ச்சியோட மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.